வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவால் இஸ்லாமியர்களின் உரிமை பறிக்கப்படுகிறதா? பாஜக செய்யும் அரசியல் என்ன? வக்ஃப் சட்டத்தால் தாஜ்மஹால் பறிபோக போகிறதா? அதோடைய நிலவரம் என்ன? அது தொடர்ந்து இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவால் எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு பாஜக அரசாங்கம் இன்னும் பதிலே சொல்லாம இருக்காங்க. அதை பத்தியும் இந்த வீடியோவுல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பல விஷயங்களை நாங்க செய்வோம், ஊழலை தவிர்ச்சிருவோம், வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறதே இருக்காது, ருப்பியோடைய விலையை அதிகரிச்சிருவோம்னு பல விஷயங்களை சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் செய்தார்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர்களும் தமிழகத்தை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே வராங்க. இதற்கான பதில் என்ன? ஏன் பாஜக இதற்கு பதில் அளிக்காமல் மறுத்து கொண்டே இருக்கிறார்கள்? வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவால் தாஜ்மஹால் பறிபோகிற நிலை ஏற்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கான உரிமை நள்ளிரவில் பறிக்கப்பட்டதா அப்படிங்கிறத பத்தியும் நாம பேச போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, ஃபுல்லா பாருங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். அதனால கருத்துக்களை தொடர்ந்து பதிவிடுங்க. நீங்க பதிவிட பதிவிட ஒவ்வொரு கருத்துக்களும் என்னை உற்சாகப்படுத்தி மேலும் பல காணொலிகளை செய்ய தூண்டளிக்கும். வாங்க நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்ப இஸ்லாமியர்களுக்கான உரிமைகளை வழங்குறதுல பெரும் முன்னெடுப்பா பாஜக அரசாங்கம் எடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. பெண்களுக்கான விஷயங்களை செய்வோம்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்கான சொத்துக்களை தானம் செய்யக்கூடிய வக்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டு நிறுவனங்கள்ல வேறு மதத்தினர் இணைந்திருக்கிறார்களா, இல்ல இந்தியர்கள் தான் அதில் இருக்கிறார்களா, அது சார்ந்து நாங்க புலனாய்வு செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நாங்க நன்மைகளை செய்வோம், அவங்க மேல அக்கறையை காட்டுறோம்னு சொன்னதும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கே பிஜேபி மேல ஒரே சந்தேகம். என்ன இவ்வளோ நாள் இல்லாத அக்கறை இப்ப எங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத சந்தேகமா இஸ்லாமிய சமுதாய மக்களும் முன் வைத்திருக்காங்க. இதனுடைய பின்னணி நிலவரம் என்னமா இருக்கும்? ஒருவேளை இஸ்லாமிய சொத்துக்களை பாஜக அபகரிக்க நினைக்கிறதா அப்படிங்கிறத சமுதாய மக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. சோ பாஜக இப்ப வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை முன் வச்சிருக்காங்க. வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஏற்கனவே இருந்த சட்டத்தை மாத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட திட்டங்களை மாத்தி இப்ப சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றினாலுமே திமுகவுடைய எம்பிக்கள் மற்றும் எதிர்கட்சி தலைவர்கள் இது கேள்வி எழுப்புனாங்க. எடுத்துக்காட்டா திருச்சி சிவா, ஆ ராசா இதெல்லாம் தொடர்ந்து கேள்வி எழுப்புனாங்க. ஆனா இதுக்கு எதுக்குமே அவங்க பதில் தெரிவிக்கல. இப்ப வக்ஃப் அப்படின்னா என்னன்னா, என்னுடைய சொத்துக்கள், எனக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை நான் தானமா கொடுக்க நினைக்கிறேன். தானமா கொடுக்கும் பொழுது அது அசையும் சொத்தோ அசையா சொத்தோ இருக்கலாம். அந்த சொத்துக்களை தொண்டு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டேன்னா அதுதான் வக்ஃப். வக்ஃப் அப்படிங்கிறதே தானம் அப்படிங்கிற பொருளை தான் குறிக்குது. இந்த சொத்துக்களை கல்விக்காகவோ மதத்துக்காகவோ இஸ்லாமிய சமுதாயங்கள் பயன்படுத்தலாம், வேற எந்த விஷயத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த சொத்தை வாங்கவோ விற்கவோ முடியாது. இதுதான் வக்ஃப் சொத்தோடைய உண்மை நிலவரம். இத தேசிய அளவில் வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பாதுகாக்கிறதுக்கு இருக்காங்க. இத தேசிய அளவில் வக்ஃப் கவுன்சில்னு சொல்லுவாங்க, அதை பாதுகாக்கிறதுக்காகவும் மாநில அளவில் வக்ஃப் போர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வக்ஃப் சொத்துக்களை இவங்கெல்லாம் பாதுகாப்பாங்க. இப்ப என்னன்னா, இந்த வக்ஃப் சொத்துக்களை பாதுகாக்கிறவங்க ஒவ்வொருத்தர் இருப்பாங்க, அவங்கள கேர்டேக்கர்னு சொல்லுவோம். அவங்களோட பேரு மூத்தவள்ளி. இந்த சொத்துக்களை பாதுகாத்து கல்வி, மதம் சார்ந்த சடங்குகளுக்கு, தொண்டு நிறுவனங்களுக்கு, மக்களுக்கு நன்மைகள் செய்யறதுக்கு இந்த சொத்துக்களை ப பயன்படுத்துவாங்க. இந்த சொத்துக்களை யாராலையும் விலைக்கு வாங்க முடியாது. ஆனா இத பிஜேபி அரசாங்கம் அரசாங்க சொத்துக்களா மாத்த நினைக்கிறார்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் இவ்வளவு அவசரமா அந்த சட்ட திருத்த மசோதாவை சமுதாயத்துக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையே கேள்வியே கேட்கிறாங்க. ஏன் கொண்டு வந்தாங்க? இந்தியா முழுவதும் நிறைய வக்ஃப் சொத்துக்கள் இருக்குது. அதுல நிறைய சொத்துக்களை அரசாங்கம் பறிக்க நினைக்கிறதா அப்படிங்கிறதும் கேள்வியா தான் இருக்கு. இப்ப காங்கிரஸும் இந்த சொத்தை மாத்தி அமைச்சாங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது. அப்ப இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஆராய்ந்து இந்த சொத்துல ஏதேனும் மாற்றம் ஏற்படுத்தணுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு கலந்தோசித்து இந்த சட்டத்தை அவங்க திருத்தம் பண்ணாங்க. ஆனா இந்த பாஜக அரசாங்கம் யாரு எந்த இஸ்லாமிய மக்களையும் சமுதாயத்தையும் கேட்காமலே இந்த சட்டத்தை திருத்தம் பண்ணிட்டாங்க. இப்படி திருத்தம் பண்ணும் போது பல பிரச்சனைகள் ஏற்படுது. இஸ்லாமிய சமுதாயத்தையே சீர்குலைக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறது. இதை எதிர்த்து தான் இஸ்லாமிய சமுதாயமும் மற்றும் பொதுமக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், அதாவது நான் முஸ்லிம்ஸும் இந்த சட்டத்துல வர இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இதுல வந்து இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஹிந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு நிறைய இருக்கு. அங்க வந்து அடிப்படையே என்னன்னா, ஒரு ஹிந்துவா இருக்கிறவங்க மட்டும்தான் அதை எடுத்து முன்னணி படுத்தி நடத்த முடியும். இப்ப இந்த இதுல வந்து முஸ்லீம் இல்லாதவங்களும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு இதை திருத்தத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா, இப்ப முஸ்லீம் இல்லாதவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கான மதமும் அவங்களுக்கான மதமும் வெவ்வேறுவா இருக்கும், இவங்களுக்கான சடங்குகள் வெவ்வேறு மாதிரியான இருக்கும். அப்ப அவங்களுடைய முஸ்லீமோட உரிமை பறிக்கப்படும்னு சொல்றாங்க. ஹிந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல முக்கியமா இருக்கிறது ஹிந்துவா இருக்கணும். ஆனா இஸ்லாமியர்கள் வந்து நான் முஸ்லீம் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து இந்த கருத்து விவாதம் தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்கு. இது இப்ப வந்து வக்ஃப் யூசர் முறையை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தவிர்த்தால் தாஜ்மஹாலோட நிலைமை கூட பறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்துல கபில் சிபல் வாக்கு தொடுத்திருக்காரு. அந்த வாக்கு இப்ப நடைபெற்று கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம பல வாக்குகளை வக்ஃப் யூசர் அப்படிங்கிற முறையை எடுத்துட்டா நிறைய சொத்துக்கள் வந்து அரசுகளுக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாம அது பின்னாடி இருக்கக்கூடிய முறையை எடுத்துட்டா இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தீமைகள் தான் ஏற்படும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த வக்ஃப் சொத்துக்கள்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும், அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு எங்க இருந்துங்க டாக்குமெண்ட்ஸ் வரும்? இப்ப அதனுடைய டாக்குமெண்ட்ஸ்ல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரேடியா இதுல வந்து அரசாங்கம் வந்து முஸ்லீம்களுக்கான சொத்துக்களை அபகரிக்க நினைக்குதான்னு தெரியல, இல்ல அரசாங்க அதிகாரிகளை இதுக்குள்ள உள்நுழைத்து இந்த வக்ஃப் யூசர் முறையை கொண்டு வரதுக்கு முக்கியமான நோக்கமே அரசாங்க அதிகாரிகளை உள்ள கொண்டு வரணும்னு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க போல. இப்ப எடுத்துக்காட்டா வெள்ளூர்ல பள்ளிக்கொண்டாம் பக்கத்துல ஒண்ணு நடந்துச்சு. என்னன்னா, இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி அதோட கேர்டேக்கர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அங்க நிலப்பரப்புல வாழக்கூடிய மக்கள்லாம் ஒரு சிலர் வந்து வரி கட்டாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களாம் வரி கட்டணும், இல்லைன்னா அங்கிருந்து அவங்கள எடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்து முன்னணி வந்து கலந்துகிட்டு, ஓ இவ்வளவு சொத்துக்கள் வந்து முஸ்லீம் கிட்ட இருக்கான்னு ஒரு பிரச்சனை கலவரத்தை உண்டு பண்றாங்க. இப்ப வக்ஃபை யூசர் முறையை எடுத்துட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடரும்னு எதிர்கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப உச்சநீதிமன்றத்துல கபில் சிபல் இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை பத்தி ஒரு சில கேள்விகளை தொடுத்திருக்காரு. இந்த சட்டம் வந்து மக்களுக்கு சரியானது இல்லை, இதனால இஸ்லாமியர்களுக்கு வந்து பல தீமைகள் நடைபெறும், அதனால இந்த சட்டத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கபில் சிபல் ஒரு சில வழக்குகள் தொடுத்திருக்காரு. வாங்க அந்த வழக்குகள் என்னென்னு பார்க்கலாம். முதல் வழக்கை என்ன கேட்டிருக்காருன்னா, நான் முஸ்லிம்ஸ்னா உள்ள வந்துட்டாங்கன்னா மதம் சுதந்திரம் மீறப்படுமான்னு கேட்டிருக்காரு. முஸ்லிம்களுக்கான சடங்குகளும் அவங்க பின்பற்றக்கூடிய விஷயங்கள்லாம் வேற ஒரு மதத்தினர் வந்தா மத சுதந்திரம் மீறப்படும், இது சரியானது அல்லன்னு சொல்லியிருக்காரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா, மெல்ல மெல்ல இது அரசு சொத்தா மாறும். ஏன்னா அரசு நிர்வாகிகள் நிர்வகிக்கக்கூடிய தன்மையை இந்த சட்டம் அமல்படுத்துகிறது, அதனால இது மெல்ல மெல்ல அரசு சொத்தா மாறிடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மூணாவது, இப்ப வக்ஃப் யூசர் முறையை நீங்க தடுத்துட்டீங்கன்னா தாஜ்மஹால் மற்றும் தாஜ்மஹாலும் சம்பல் சமா மசூதியும் வக்ஃப் சொத்துல இருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா முஸ்லிம்களுடைய உரிமையை பறிக்கிற வகையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்ப நான் ஒரு சொத்தை நன்கொடையா அளிக்கிறேன் அப்படின்னா ஒரு பிராக்டிசிங் ஃபைவ் இயர்ஸ் பிராக்டிஸ் முஸ்லீமா இருந்துதான் சொத்தை நன்கொடையா அளிக்கணுமா? அப்படியே அளிக்கலைன்னா ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மெயில் போடணும், அவர் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நன்கொடையை அளிக்க முடியும். இந்த மாதிரியான கேள்விகளை கபில் சிபல் தொடுத்திருக்கிறார். பாஜக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறணும், இந்த சட்டத்தால இஸ்லாமியர்களுக்கு பல தீமை தான் நடக்குமே தவிர இதனால ஒரு நன்மைகள் இல்லைன்னு கபில் சிபல் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. சோ பாஜக இதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி சொல்லிட்டு மீண்டும் ஒரு அடுத்த ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.